Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Ezhumalaiyan கோயில் காணிக்கை பண மோசடி வழக்கில் முறையாக ஒத்துழைப்பு வழங்காத திருப்பதி தேவஸ்தான நிர்வாகத்தை ஆந்திர நீதிமன்றம் வன்மையாக கண்டித்துள்ளது. முந்தைய ஆட்சி காலத்தில் திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு சொந்தமான காணிக்கை பணத்தில் நூறு கோடி ரூபாய் அளவிற்கு மோசடி நடந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. பெரிய ஜீயர் மடம் சார்பில் மேற்பார்வையாளராக செயல்பட்ட தமிழகத்தைச் சேர்ந்த ரவிக்குமார் இந்த மோசடியில் ஈடுபட்டது அம்பலமானது. தொடர்ந்து லோக் அதாலத்தில் நடைபெற்ற விசாரணையில் மோசடி செய்து வாங்கிய ரவிக்குமாரின் சொத்துக்களை தேவஸ்தானத்திற்கு நன்கொடையாக வழங்குவது என எழுதி வாங்கிக் கொண்டு வழக்கு முடித்து வைக்கப்பட்டது. ஆனால் ரவிக்குமாரிடம் இருந்து பதினான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் மட்டுமே நன்கொடையாக பெறப்பட்டதாகவும் மீதமுள்ள பல கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் தேவஸ்தான அதிகாரிகள் மற்றும் அவர்களின் உறவினர்கள் பெயரில் எழுதி வாங்கிக் கொள்ளப்பட்டதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த விவகாரம் தொடர்பாக உரிய விசாரணை நடத்த ஆந்திர உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. தொடர்ந்து விசாரணை நடத்த நீதிமன்றம் அனுமதி அளித்த நிலையில் காவல்துறை தரப்பிலும் தேவஸ்தான நிர்வாகம் தரப்பிலும் விசாரணைக்கு முறையான ஒத்துழைப்பு வழங்கப்படவில்லை என குற்றச்சாட்டு எழுந்தது. தேவஸ்தான நிர்வாகம் இதுவரை தங்கள் தரப்பு வாதத்தை நீதிமன்றத்தில் எடுத்துரைக்காத நிலையில் வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது அது குறித்து கடும் அதிருப்தி தெரிவித்த நீதிமன்றம் தேவஸ்தான நிர்வாகத்தின் செயலை வன்மையாக கண்டித்தது. அப்போது தேவஸ்தான நிர்வாகம் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் தேவஸ்தான நிர்வாகம் தரப்பு வாதத்தை நீதிமன்றத்தில் எடுத்துரைக்க கால அவகாசம் கோரினார். அவரது கோரிக்கையை ஏற்ற நீதிமன்றம் ஒரு வார காலத்திற்குள் தேவஸ்தான நிர்வாகம் தங்கள் தரப்பு வாதத்தை நீதிமன்றத்தில் எடுத்துரைக்க வேண்டும் என கூறி வழக்கு விசாரணையை தள்ளி வைத்தது. மேலும் அடுத்த வழக்கு விசாரணையின் போது தேவஸ்தான நிர்வாக அதிகாரி நேரில் ஆஜராக வேண்டும் எனவும் நீதிமன்றம் உத்தரவிட்டது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.